புதியவர்களை கொண்டு தயாரித்திருக்கும் புதிய முயற்சிதான் என் காதலே. கதை என்னவோ 10 வருடம் முன்பு வந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் என்று சொல்லத்தக்க அளவுக்கு திரைக்கதை உள்ளது என்பது வேறு விஷயம். புதியவர்கள்தான் அதிகமாக வந்து படங்களை தயாரித்து சினிமாவை கொஞ்சம் பலப்படுத்துகிறார்கள், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த வகையில் என் காதலே படத்தையும் சேர்த்து கொள்ளலாம். ஜெயலட்சுமி என்கின்ற பெண்மணி எழுதி இயக்கி தயாரித்திருக்கின்றார் இந்த படத்தை. ஒளிப்பதிவு டோனி ஜான், இசை சாண்டி செண்டெல்லோ, பாடல்கள் கபிலன், சந்துரு, ஜெயலட்சுமி தயாரிப்பாளரே ஒரு பாடல் எழுதியிருக்கின்றார். எடிட்டிங் கோபி கிருஷ்ணா. நடிகர்கள் லிங்கேஷ் கதாநாயகனாக தோன்றுகிறார். திவ்யா தாமஸ் அவர்தான் கதை நாயகி. காட்பாடி ராஜன், மாறன், கஞ்சா கருப்பு, மதுசூதனன், தர்ஷன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். என் காதலே இது ஒரு முக்கோண காதல் கதை. 3 பேரை சுற்றி பந்தாடப்படும் ஒரு காதல்தான் இவர்களுக்குள் நடக்கின்ற காதல். காரைக்கால் பகுதியில் உள்ள ஒரு மீனவ குப்பத்தில் கதை நிகழ்கின்றது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரலையில் தன் தந்தை தாயை இழந்து தவிக்கின்ற லிங்கேஷை அவரது மாமா மதுசூதனன் எடுத்து வளர்த்து ஆளாக்குகிறார். படிக்க வைத்து அவரை ஆளாக்குகிறார். படித்து வளர்ந்து மாமாவின் மீன்பிடி தொழிலையே செய்து வருகின்றான். மாமாவுக்கு இன்னொரு கையாக பக்கபலமாக இருந்து வருகின்றான் லிங்கேஷ். அவரது மாமா மகள் திவ்யா சிறுவயது முதலே தனது அத்தை மகன் தான் தமது உலகம் என்று வளர்கின்றாள். அவனையே காதலனாக கணவனாக நினைத்து வாழ்ந்து உருகி வருகின்றாள். இந்த தருணத்தில் தமிழ்நாட்டு கலாச்சாரம் தெரிந்து கொள்ள ஆங்கிலேயர்கள் சில பேர் வருகின்றார்கள். அதில் பெண்களும் ஆண்களும் உள்ள ஒரு குழு, சிறு குழு. அவர்களை பார்த்து கொள்ளவும் பாதுகாக்கவும் அவர்களுக்கு சில கலாச்சார விஷயங்களை அழைத்து சென்று காட்டவும் அவருடைய மாமா மதுசூதனன் தன்னுடைய மருமகன் லிங்கேஷிடம் பொறுப்பை ஒப்படைக்கின்றார். அப்படி கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வந்த பெண்களில் மேரியும் ஒருவர். அவருக்கோ தமிழ் கலாச்சாரம் பிடித்து விடுகிறது. அது மட்டுமல்ல, லிங்கேஷையும் பிடித்து விடுகிறது. அவர்களுக்குள் காதல் வளர்கின்றது. அவனும் காதலிக்க இவனும் காதலிக்கின்றான். அதே சமயத்தில் தனது மாமன் மகளை அவன் காதலிக்கவில்லை என்பது தெரிய வர மாமன் மகள் சாகத் துணிகின்றாள்.
அவளை காப்பாற்றும் அவளது தந்தை மருமகன் லிங்கேஷை எச்சரிக்கின்றான். ஊரை விட்டு மேரியை துரத்துகிறார்கள். லிங்கேஷ் துரத்தப்படுகின்றான். அவனது எதிரிகள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். திவ்யா லிங்கேஷ் இணைந்தார்களா? மேரி என்ன ஆனால்? லிங்கேஷ் திவ்யா மேரி யாரை கைப்பிடிக்கிறார் என்பதே மீதி கதை. பல படங்களில் கொடூர வில்லனாக வரும் மதுசூதனன் இதில் அமைதியான ஊர் தலைவராக, அன்பான தந்தையாக, மாமாவாக வலம் வருகின்றார். கஞ்சா கருப்பும் மாறனும் சிரிப்பு மூட்டுகிறார்கள். காதலே ஒரு காதலை முக்கோண காதல் சொல்கின்றது. இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த காதல் யாருடன் இருக்கின்ற காதல் ஆழமானது என்பதை படம் பார்க்கிறவர்கள் தெரிந்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.